Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜேவிபியை வைத்து ரணில் செய்த சூழ்ச்சி, திரைமறைவு அரசியலை அம்பலப்படுத்திய கிருணிகா. யாழ்ப்பாணத்தில் விடுமுறை நாளில் பாடசாலை வெளியான அறிவிப்பு. ரணிலை கொல்ல சதியா, பலர் சிஐடியில் முறைப்பாடு. மலையக பகுதியில் பாரிய தீப்பரவல், கருகிய லயன் குடியிருப்புகள். பயணிகளுக்கான முக்கிய அறிவிப்பு, இன்று முதல் நடைமுறைக்கு வரவுள்ள புதிய திட்டம். வெளியாகும் ரணிலின் சிறப்பு வைத்திய அறிக்கை, நாளை இறுதி முடிவு. யாழில் அடுத்த மாதம் முதல் கடவுச்சீட்டு விநியோகம் ஆரம்பம். இந்தியாவிலிருந்து நாடு திரும்பிய இலங்கையர் மீது கடற்படையினர் கொடூர தாக்குதல். தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மலிக் சமரவிக்ரமவை வைத்து நடத்திய சூழ்ச்சி அவருக்கே வினையாக மாறும் என அவர் கனவில் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் கைது தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நான் 2015ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் இருந்தபோது புதிய உறுப்பினராக நாடாளுமன்ற சிற்றுண்டிச்சாலைக்கு சென்று குறிப்பிட்ட இடத்தில் அமர்ந்த போது எனக்கு தெரிந்த சிரேஷ்ட அமைச்சர்கள் அந்த இடத்தில் உட்கார வேண்டாம், அதில் ஜேவிபி உறுப்பினர்கள் மூவருக்கானது என்றார். நான் வேறு மேசையில் அமர்ந்து அதை அவதானித்தேன். அப்போது அனுரகுமார திசாநாயக்க, விஜித ஹேரத் மற்றும் சுனில் ஹந்துன்னெத்தி ஆகியோர் வந்து அமர்ந்தனர். அதன் பின்னர் அவர்களுடன் மலிக் சமர விக்ரமவும் வந்து அமர்ந்து நீண்டகால நண்பர்கள் போல் கதைத்து பேசினர். நாடாளுமன்றில் நீண்டகாலம் இருப்பவர்கள் ஒரே மேசையில் அமர்வது வழமை. இன்று கூட மலிக் சமரவிக்ரம அரசாங்கத்தில் தொடர்புபட்டுள்ளார் என்றவாறான கதைகள் வெளிக்கிளம்பியுள்ளன. நெருப்பில்லாமல் புகையாது என்பார்கள். கடந்த சம்பவங்களை உற்று நோக்கினால் உண்மை புரிந்துவிடும். மலிக்கின் ஜேவிபி உடனான நீண்ட நட்பு தம்மை பாதுகாக்கும் என தப்பு கணக்கு போட்டுவிட்டார். மலிக் தேசிய மக்கள் சக்திக்கு உதவி செய்திருக்கலாம். இப்போது அவர்களுக்கு அவர் தேவையில்லை தானே. 3ல் 2 பெரும்பான்மை இருப்பதால் ஏறி வந்த ஏணியை எட்டி உதைப்பதுதானே சம்பிரதாயம். ஜனாதிபதி தேர்தலில் கூட சஜித்தை தோற்கடிப்பதிலேயே ரணில் செயற்பட்டார். அனுர தனது நண்பர் என்று குறிப்பிட்ட அவர் அனுர வெற்றி பெறுவார் என்று கூறினார். ரணில் விக்ரமசிங்க டீல் அரசியல் சதுரங்க விளையாட்டில் முன்னிலை வகிப்பவர். அவரின் சூழ்ச்சி அரசியலில் தப்பு நடந்த இடமாக நான் இதை கருதுகிறேன். ஐக்கிய தேசிய கட்சியை உடைத்தெறிந்துவிட்டு அரசியலில் பாதுகாப்பாக இருந்தார். நாடு வங்குரோத்தான போதும் அவரின் அரசியல் நிலைத்தது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் அவருக்கு ஏற்பட்ட பாதகம் அரிதாகவே இருந்தது. அவர் எடுத்த அனைத்து தவறான தீர்மானங்களிலும் விலகி சென்ற அவருக்கு இது பாதகமாக அமைந்தது என நான் நினைக்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள பாடசாலைகள் எதிர்வரும் சனிக்கிழமை இயங்கும் என வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அறிவித்துள்ளார். நல்லூர் ஆலய தேர்திருவிழாவை முன்னிட்டு கடந்த வியாழக்கிழமை யாழ்ப்பாணத்தில் உள்ள பாடசாலைகள் அனைத்திற்கும் விடுமுறை அளிக்கப்பட்டது. அதற்கான பதில் பாடசாலை எதிர்வரும் 30ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறும் என ஆளுநர் அறிவித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய தேர்திருவிழாவை முன்னிட்டே வியாழக்கிழமை அன்று விடுமுறை வழங்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கொலை செய்ய அழைப்பு விடுக்கும் சமூக ஊடக செய்தி தொடர்பாக குற்றப்புலனாய்வு துறைக்கு புகார் வந்துள்ளதாக கூறப்படுகின்றது. கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ரணில் விக்ரமசிங்கவை கொலை செய்ய வலியுறுத்தி இணையத்தில் ஒரு பதிவு பரப்பப்படுவதாக கூறி கடுவெல பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் பிரபா தர்ஷன மற்றும் பலர் இந்த புகாரை தாக்கல் செய்தனர். தனிப்பட்ட வெளிநாட்டு பயணத்துக்காக அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்க தற்போது மருத்துவ மேற்பார்வையின் கீழ் கொழும்பு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். மலையகத்தில் லயன் குடியிருப்பில் ஏற்பட்ட தீப்பரவலில் 10 வீடுகள் சேதமடைந்துள்ளன. பூண்டுலோயா டன்சினன் மத்திய பிரிவில் உள்ள லயன் குடியிருப்பே இவ்வாறு தீக்கிரையாகியுள்ளது. குறித்த சம்பவம் இன்று முற்பகல் 11 மணியளவில் இடம்பெற்றிருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இந்த தீப்பரவலில் 4 வீடுகள் முற்றிலும் தீயினால் சேதமடைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. அந்த வீடுகளில் வசித்தவர்களின் உடைமைகள் தீயில் கருகிய நிலையில் இந்த சம்பவத்தில் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. தீப்பரவல் காரணமாக 30 பேர் தற்காலிக தோட்ட மண்டபம் ஒன்றில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மின்சார கசிவு காரணமாக இந்த தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதுடன் இதில் ஏற்பட்ட சேதம் தொடர்பில் இன்னும் மதிப்பிடப்படவில்லை என பூண்டுலோயா காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் துறையின் நீண்ட தூர பேருந்து சேவைகளை ஒன்றிணைத்த நேர அட்டவணையின் கீழ் இயக்குவதற்கு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. குறித்த அட்டவணை இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கொழும்பு புறக்கோட்டை பெஸ்டியன் மாவட்டத்தில் அமைந்துள்ள தனியார் பேருந்து நிலையத்தில் இருந்து பயணங்கள் ஆரம்பிக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 4.5 மணி நேர பயணத்துக்கு பின்னர் பேருந்து ஓட்டுநருக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஓய்வு நிறுத்தம் வழங்கப்படும் என அந்த ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு சிலாபம், கொழும்பு புத்தளம், கொழும்பு ஆனமடுவ, கொழும்பு எலுவான்குளம் மற்றும் கொழும்பு கல்பிட்டி ஆகிய மார்க்கங்களில் இந்த ஒருங்கிணைந்த நேர அட்டவணை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அத்துடன் நீர்கொழும்பு கல்பிட்டி, கொழும்பு மன்னார், கொழும்பு தலைமன்னார், கொழும்பு குளியாப்பிட்டி, கொழும்பு நிகவரட்டிய, கொழும்பு அனுராதபுரம், கொழும்பு வவுனியா, கொழும்பு கிளிநொச்சி, கொழும்பு யாழ்ப்பாணம், கொழும்பு காங்கேசன்துறை, கொழும்பு காரைநகர் மற்றும் கொழும்பு தொடக்கம் துணுக்கா ஆகிய பகுதிகளுக்கும் புதிய நேர அட்டவணை நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. கொழும்பு தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை தற்போது சீராக இருப்பதாக தேசிய வைத்தியசாலையின் பதில் பணிப்பாளர் மருத்துவர் பிரதீப் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு இன்று காலை கருத்து தெரிவிக்கும் போதே பதில் பணிப்பாளர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதியின் உடல்நிலையை கண்காணிக்கும் வைத்திய நிபுணர் குழு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை குறித்த சிறப்பு வைத்திய அறிக்கையை சமர்ப்பிக்க தயாராகி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். வைத்திய அறிக்கையை தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்தில் முன்னிலையாகுவதற்கு தகுதியானவரா என்பது குறித்து நாளை முடிவு எடுக்கப்படும் என்று தேசிய வைத்தியசாலை பதில் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல் நலம் குறித்து விசாரிக்க எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட தரப்பினர் வைத்தியசாலைக்கு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி எதிர்வரும் 1ஆம் தேதி யாழ் மாவட்ட செயலகத்தில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறந்து வைத்து பணிகளை ஆரம்பித்து வைப்பார் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள், சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே பிமல் ரட்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியாவதை முன்னிட்டு பல்வேறு செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அவை வடக்கில் யாழ்ப்பாணத்தில் இருந்தே ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதற்காக எதிர்வரும் 1ஆம் தேதி யாழ்ப்பாணம் வருகை தரவுள்ள ஜனாதிபதி மண்டைத்தீவில் அமைக்கப்படவுள்ள சர்வதேச துடுப்பாட்ட மைதானத்துக்கான ஆரம்ப நடவடிக்கைகளையும் ஆரம்பித்து வைக்கவுள்ளார். அதனைத் தொடர்ந்து யாழ் மாவட்ட செயலகத்தில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறந்து வைத்து கடவுச்சீட்டு வழங்கும் பணிகளை ஆரம்பித்து வைப்பார். பின்னர் மயிலிட்டி துறைமுகத்துக்கு விஜயம் செய்து துறைமுக அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைப்பார். அத்துடன் யாழ் பொது நூலகத்துக்கு விஜயம் செய்து நூலகத்தை பார்வையிட உள்ளதுடன் சில நூல்களையும் அன்பளிப்பு செய்ய உள்ளார். மறுநாள் 2ஆம் தேதி முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு விஜயம் செய்து வட்டுவாகல் பாலம் புனரமைப்பு பணிகளையும் ஆரம்பித்து வைப்பார். அத்துடன் தென்னை முக்கோண வலய செயற்திட்டத்தையும் ஆரம்பித்து வைக்க உள்ளார். எமது அரசாங்கம் வடக்கு கிழக்கை முன்னிலைப்படுத்தி வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. அதிலும் வடகிழக்கு மாகாணங்களை முன்னிலைப்படுத்தியே அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்படும் என மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவிலிருந்து கடந்த 18 வருடங்களின் பின்னர் கடல் மார்க்கமாக தலைமன்னார் பகுதிக்கு படகில் வருவதை தந்த குடும்பஸ்தர் ஒருவர் மீது கடற்படையினர் கடுமையாக தாக்கிய நிலையில் குறித்த குடும்பஸ்தர் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. முல்லைத்தீவு உடையார்கட்டு பகுதியைச் சேர்ந்த தங்கையா டேவிட் பாலேந்திரன் என்ற இளம் குடும்பஸ்தரே 2007ஆம் ஆண்டு தனது 18வது வயதில் கடல் மார்க்கமாக இந்தியா சென்றுள்ளார். பின்னர் கடந்த 18 வருடங்களாகவே இந்தியாவில் வசித்து வந்த நிலையில் மீண்டும் தாயகம் திரும்ப முயற்சித்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 22ஆம் தேதி இந்தியாவிலிருந்து கடல் மார்க்கமாக படகு ஒன்றில் தலைமன்னார் பகுதியை நோக்கி வந்துள்ளார். இதன்போது தலைமன்னார் கடற்படையினரால் குறித்த குடும்பஸ்தர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 40 வயதுடைய குறித்த குடும்பஸ்தருக்கு இதய நோய் காணப்படுகின்ற நிலையில் அதற்கான மருத்துவ அறிக்கைகளையும் தன்வசம் எடுத்து வந்துள்ளார். எனினும் தலைமன்னார் கடற்படை முகாமுக்கு அழைத்து சென்ற கடற்படையினர் நோயாளியான குறித்த குடும்பஸ்தரை கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. பின்னர் குறித்த நபரை கடற்படையினர் தலைமன்னார் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். தலைமன்னார் போலீசார் குறித்த நபரை வைத்தியசாலையில் அனுமதித்தனர். பின்னர் குறித்த நபரை வைத்தியசாலைக்கு சென்று பார்வையிட்ட பதில் நீதவான் சந்தேக நபரை எதிர்வரும் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் மன்னார் பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குறித்த நபர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் யாழ் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.